அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். மச்ச சாஸ்திரத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எந்த இடத்தில் மச்சம் இருந்தால் அவங்க வாழ்க்கையில் பணம் வந்து கொண்டே இருக்கும். மிகப்பெரிய செல்வந்தராகவும் செல்வ செழிப்பு உடையவர்களாகவும் அவங்க செய்கின்ற தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றமும் பணப்புழக்கமும் அதிகமாக இருக்கும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. மச்ச சாஸ்திரத்தை பற்றியும் எந்த இடத்தில் மச்சம் இருந்தால் பணம் அதிகமாக அவங்க வாழ்க்கையில் சம்பாதிக்க முடியும் என பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஆண்களுடைய வலது உள்ளங்கையில் மச்சம் இருப்பது மிக அதிர்ஷ்டமான மச்சமாக கருதப்படுது. இதுபோல உள்ள ஆண்களின் வாழ்க்கையில் பணப்புழக்கம் தடையின்றி இருக்கும். கையில் பணம் எப்பொழுதுமே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அவங்க பணத்தை வீண் செலவு செய்ய மாட்டார்கள். பணத்தை அதிகமாக சேமிக்கக்கூடிய குணம் கொண்டவர்களாக அவர்கள் விளங்குவார்கள். மூக்கு நுனியில் மச்சம் அல்லது வலதுபுறத்தில் மச்சம், இது மிகவும் சிறப்பான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. இவர்கள் வாழ்க்கையில் பெரும் செல்வந்தராக வரக்கூடிய யோகமும் மேலும் திடீர் பணவரவு பெறக்கூடிய அமைப்பும் லாட்டரி போன்ற அதிர்ஷ்டம் வாய்ந்த பணவரவை பெற்ற நபர்களாக இவர்கள் திகழ்வார்கள். இதுபோல மச்சம் இருக்கக்கூடிய நபர்கள் ஜாக்பாட், லாட்டரி இது போல விஷயங்களை அதிகமாக ஈடுபடுத்திக் கொள்ளலாம். நிச்சயமாக மிகப்பெரிய தொகையை அவங்க வாழ்நாளில் பல முறை அவங்க பெறுவாங்க. ஆண்களுடைய வலதுபுற மார்பகத்தில் மச்சம் இருந்தால் அமைதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வார்கள். எந்தவித சண்டை சச்சரவு இல்லாமல், கருத்து வேறுபாடுகள் இல்லாமல், போராட்டம் இல்லாமல் அமைதியான வாழ்க்கை வாழ முடியும். அதே போல் பணத்திற்கு எந்தவித பற்றாக்குறையுமே அவர்களுக்கு இருக்காது. குடும்ப வாழ்க்கை கூட அவங்களுக்கு பிடித்த வாழ்க்கை துணையை அமையும். அவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும். நெற்றியின் மையப்பகுதியில் மச்சம் இருந்தால் ஆழ்ந்த அறிவு இருக்கும், ஞானம் இருக்கும். அறிவு சார்ந்த விஷயங்களை தன்னை அதிகமாக ஈடுபடுத்திக் கொள்வார்கள். தங்களுடைய அறிவின் மூலமாகவே பேர், புகழ், செல்வத்தை அடைவார்கள். மிக உயர்ந்த நிலையை அவர்கள் செல்வார்கள். அதீதமான செல்வாக்கு, நல்ல வசதி படைத்த ஒரு நிலையில் அவர்கள் அமர்வார்கள். தாடை, இவர்கள் மிகவும் செல்வாக்கு மிக்கவர்களாக இருப்பார்கள். தான் வேலை செய்யக்கூடிய இடம் அல்லது தான் வசிக்கக்கூடிய ஊர், இடம் இது போல இடங்களை நல்லா செல்வாக்கு பெற்ற நல்ல பிரபலமான ஒரு நபராக இவர்கள் விளங்குவார்கள். இவர்களிடம் எப்பொழுதும் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இவங்க சம்பாதிப்பாங்க அல்லது இவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பிள்ளைகள், மருமகன், மருமகள்கள் அப்படின்னு இவர்கள் மூலமாக கூட இவர்களுக்கு செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். நிலம், வீடு, சொத்து, வாகனம் இது போல் வாங்கக்கூடிய யோகங்கள் அதிகமாக இருக்கும். ஒருவேளை இவங்க இது வாங்கி விற்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் செய்யக்கூடிய நபர்களாக கூட இவர்கள் இருப்பார்கள். இதுபோல் அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா தாடையில் மச்சம் இருந்தால் இதுபோல பலன்கள் ஏற்படும். தொப்புளை சுற்றி மச்சம் இருந்தால் ஒரு ஆணுக்கு ராஜயோகத்தின் அறிகுறிகள் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்கள் ரொம்ப ஆடம்பரமான வசதியான வாழ்க்கை வாழக்கூடிய யோகம் பெற்றவர்கள். ஒரு ராஜாவுக்கு நிகரான, ஒரு சக்கரவர்த்திக்கு நிகரான ஒரு அமைப்பு பெற்றிருப்பார்கள். இந்த காலத்தில் போய் ராஜா சக்கரவர்த்தி அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு தலைவன், ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவன், அதுபோல் பதவியில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு தொப்புளை சுற்றி மச்சம் இருக்கக்கூடிய ஒரு யோகமும் அமைப்பும் உண்டு. பெண்களை பொறுத்தவரை எதுபோல இடங்களில் மச்சம் இருந்தால் அவர்கள் கையில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். அவர்கள் வாழ்க்கையில் பணம் அதிகமாக சம்பாதிப்பார்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பெண்களுடைய மேல் உதடு அல்லது கீழ் உதடு, உதட்டில் மச்சம் இருக்கக்கூடிய பெண்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக கருதப்படுகிறார்கள். இவர்களுக்கு ஆடம்பரமான வாழ்க்கை, விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கும் யோகம் மற்றும் செல்வ செழிப்பான வாழ்க்கை இவர்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே இவங்க பார்க்க ரொம்ப ரிச்சான, ரொம்ப சொசைட்டியில் உயர்ந்த செல்வாக்கு பெற்ற நபர்களாக இவர்கள் திகழ்வார்கள். பெண்களுடைய முகத்தில் இடதுபுறம் கன்னத்தில் மச்சம் இருந்தால் இவர்கள் வாழ்க்கையில் பணத்திற்கு பற்றாக்குறையே வராதுங்க. சுனை நீர் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதே போல் நீர் சுரந்து கொண்டே இருப்பது போல் பணம் இவங்க வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை வாங்கக்கூடிய அளவுக்கு பணம் இருந்து கொண்டே இருக்கும். இனிமையான சுபமான ஒரு வாழ்க்கை இவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். புருவங்களுக்கு இடையே மச்சம் இருந்தால் மிகவும் மிகவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஞானத்தின் அடையாளமாக கருதப்படுது. மேலும் இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல உயர்ந்த வசதி படைத்தவராகவோ அல்லது மிக உயர்ந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களோ இவருக்கு வாழ்க்கை துணையாக வருவாங்க. மேலும் திருமணத்துக்கு பிறகு சுயமாக சம்பாதிக்கக்கூடிய அமைப்பும் யோகமும் பெற்றவர்கள் இவர்கள். இவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வந்தராக வரக்கூடிய அமைப்பும் யோகமும் இருக்கு. இடது உள்ளங்கையில் மச்சம், பணம் கையில் புரளும், சேமிப்பு பழக்கம் இயற்கையாகவே இவர்களிடம் இருக்கும். பணம் அதிகமாக சம்பாதிக்கிறோம் அப்படின்ட்டு அளவுக்கு மீறி செலவு செய்யவே மாட்டாங்க. ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க. அதே போல் பணத்தை எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாங்களோ அதே அளவு அதை சேமித்து மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கக்கூடிய அமைப்பும் யோகமும் பெற்றவர்கள் இவர்கள். கழுத்தின் இடது பக்கம் மச்சம், திருமணத்துக்கு பிறகு செல்வ செழிப்பாக இவர்கள் மாறுவார்கள். ஆபரணங்கள், சொத்துக்கள் என விலை உயர்ந்த பொருட்களையும் நிறைய சொத்துக்களையும் வாங்கக்கூடிய அமைப்பும் யோகம் பெற்றவர்களாக இவர்கள் திகழ்கிறார்கள். மூக்கின் இடது பக்கம் மச்சம், மரியாதைக்குரிய மற்றும் வளமான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் இவர்கள். இவர்களது வாழ்க்கையில் நிதி பிரச்சனை என்பது இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு சந்தோஷமும் செல்வமும் நிறைந்திருக்கும். பொதுவாகவே ஆண்களை பொறுத்த வரைக்கும் வலது பக்கத்தில் மச்சம் அதிகமாக இருந்தால் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியமும் ஐஸ்வர்யங்களும் செல்வ செழிப்பும் நிறைந்திருக்கும். அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும் இடது பக்கம் மச்சம் அதிகமாக இருந்தால் செல்வ செழிப்பும் சகல சௌபாக்கியமும் அதிர்ஷ்டமும் நிறைந்திருக்கும். மச்சம் என்பது ஒரு பொது பலன்தான். அதிகப்படியான மக்களுக்கு குறிப்பிட்ட ஓரிடங்களில் மச்சம் இருக்கும்போது அவர்களுடைய வாழ்க்கை நிலையை பொறுத்தே மச்ச சாஸ்திர பலன்கள் எழுதப்பட்டிருக்கு. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எங்கெல்லாம் மச்சம் இருக்குது, உங்களுடைய அனுபவங்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.